உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் சென்னை கிழக்கு மாவட்டம் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள ஜி.கே.எம்.காலனி 25வது தெருவில் சென்னை கிழக்கு மாவட்டம் கொளத்தூர் கிழக்கு பகுதியில் 68வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அமுதா, 68வது வட்ட கழக செயல்வீரர் KP.ஆதவன்மணி தலைமையில் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் PK.சேகர்பாபு அவர்கள் முன்னிலையில் கொளத்தூர் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் ரா விடுதலை, தலைமை செயற்குழு உறுப்பினர் ப ரங்கநாதன், கொளத்தூர் கிழக்கு பகுதி செயலாளர் ICF.வ.முரளிதரன், தலைமை சட்டத்துறை துணை செயலாளர் கே.சந்துரு, தலைமை செயற்குழு உறுப்பினர் சி.மகேஷ்குமார், 6வது மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார் MC, பொதுக்குழு உறுப்பினர் எஸ் பன்னீர்செல்வம், 6வது மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார், சென்னை கிழக்கு மாவட்ட கழக துணை செயலாளர் திரு தேவ ஜவஹர், சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் எஸ் தனசேகர், சென்னை கிழக்கு மாவட்ட வட்ட அணி அமைப்பாளர் துரைக்கண்ணன், சென்னை கிழக்கு மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் RS Siddique, Chennai கிழக்கு மாவட்ட விளையாட்டு அணி அமைப்பாளர் மா அசோக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு GKM காலனிக்கு உட்பட்ட 32 தெருக்களில் திறந்த வாகனத்தில் திமுக கழக தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சியின் வடசென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். இதில் வட்டத்திற்கு உட்பட்ட மாவட்ட பிரதிநிதி, வட்ட கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள், வட்ட கழக செயல் வீரர்கள், துணை அமைப்பாளர்கள், பாக முகவர்கள், BLA 2 மற்றும் பேட்ச் கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
குரல் ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். சந்திர நரியின் சூழ்ச்சி
ஆரியனுக்கு தெரியும்,
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காவி அடிக்கிற பாவிகளை தாவி ஓட விடு ஸ்டாலின் குரல், மொழிய திணிக்கிற ரொட்டிகளை கிழிச்சு தொங்க விடு ஸ்டாலின் குரல். காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா, ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். மதத்தை பார்த்து மதிப்பவன மிதிச்சு ஓட விடு ஸ்டாலின் குரல். எங்கிருந்தோ வரும் சங்கிகளை பொங்கி புகைய விடு ஸ்டாலின் குரல். நான் முதல்வன் திட்டம் இளைஞர் மனசுல ஸ்டாலின் குரல். மக்களை தேடி மருத்துவம் ஏழைகள் மனசுல ஸ்டாலின் குரல். உரிமையை மீட்க தட்டி கேட்க நீதியை காக்க தீமையை தோற்க
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்.
பெரியார் வீச்சும் அண்ணா பேச்சும் கலைஞர் மூச்சும் எட்டு திக்கும் ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். தந்திர நரியின் சூழ்ச்சி
அந்த ஆரியனுக்கு தெரியும்,
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்.